Hello friends, welcome to Homemakers Bowl. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். இது செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இந்த மிளகு ஜீரகம் எல்லா பொடியும் சேர்த்து செய்யும் பொழுது இந்த இறால் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான புளி தண்ணியை நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க.
இந்த குழம்புக்கு தேவையான இறால் எடுத்துக்கோங்க. ஜீரகத்தூள், உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள். இதில் தாளிக்கிறதுக்கு வடவம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஆறுலேருந்து ஏழை நல்லா நசுக்கி தட்டி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு எட்டு பூண்டு பல்லை நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. மீதி வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லை முழுசாக வந்து நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இப்போ இந்த குழம்பை எப்படி கூட்டுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவை, துருவன தேங்காவை சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இதை லாஸ்ட்டாக நம்ம குழம்புல ஊற்றணும். அதனால் இதை நல்லா மைய அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குழம்பு எப்படி கூட்டுறதுன்றதை பார்க்கலாம். இந்த குழம்புக்கு நான் ஒரு சின்ன ஆரஞ்சு சைஸுக்கு புளியை வந்து நல்லா கெட்டியமாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துட்டு உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றேகால் டீஸ்பூன் தனியாத்தூள், கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். அவ்வளோதான். இதில் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா தூள்கள் இவ்வளோதான். இதை சேர்த்து நல்லா கரைச்சி இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கெட்டியமாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டியில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற வடவத்தை தாளிச்சிக்கலாம்.
வடவம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையையும் ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். எட்டு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன். ஏழு சின்ன வெங்காயத்தை நசுக்கி சேர்த்துருக்கோம். ஒரு நாலஞ்சு பூண்டை முழுசாகவே உரித்து சேர்த்துருக்குறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு தக்காளி, நல்லா நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா சுருளை வதங்கி வரணும் தக்காளி, அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு கரைசலை சேர்த்துடலாம். புளி கரைசல் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து கெட்டிப்பட்டு வரணும். நம்ம கெட்டியமாக தான் கரைச்சி வச்சுருக்கோம், இருந்தாலுமே அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்கு நல்லா கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. மூடியை வந்து ஃபுல்லாக போடாமல் ஆவி கொஞ்சம் வெளியே வர அளவுக்கு இந்த மாதிரி மூடி கொதிக்க விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற இறாலை அதில் சேர்த்துடலாம். இறாலை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துட்றேன்.
சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, தேங்காய் பெருஞ்சீரக விழுது, அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தையும் லேசாக கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு எடுத்தால் நம்ம சூப்பரான இறால் குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா இறால் வந்து ரப்பரியாக ஆகிடும். அதாவது ஒரு மாதிரி ரொம்ப வெந்துடும், நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதித்து எடுத்திங்கன்னா நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி கொதி வந்தோடனே இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா நம்ம சூப்பரான இறால் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். நான் அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம சேனலில் அப்டேட் ஆகிறதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.